ஹலோ கைஸ், Bigg Boss வீட்டுக்குள்ளே கோவா கேங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேங் இருக்குது. இந்த கேங் இருக்கிறதுனால ஒட்டுமொத்த பேரையும் டாமினேட் பண்ணுற மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கு. மற்றவங்கெல்லாம் வந்து குரூப்பாக ஃபார்ம் ஆகுறாங்களோ இல்லையோ, இல்லை இருக்கோ இல்லையா அப்படிங்கிற லெவலுக்கே வந்து இருந்துகிட்ருக்கு அந்த குரூப்பிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால் இவங்க டைரெக்டாகவே நாங்கள் வந்து கோவா கேங்கு, அதுக்கு வந்து மங்களம் சார் வந்து இவர் தான் அப்படின்லாம் சொல்லி ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. டேய், இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு தான் வந்து இருந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக நான் ஒரு ஹோஸ்ட்டாக இருந்திருந்தேன் அப்படின்னா, ஏம்மா எல்லாரும் இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணாமல் என்னம்மா கோவா கேங்கு அந்த கேங்குன்னெலாம் சொல்லிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து இந்த Bigg Boss season 8 பொறுத்தவரையிலையும் பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் அப்படின்னு சொல்லி இருந்தது. பாய்ஸ் டீமில் வந்து குரூப்பிசம் இருக்கா இல்லை கேர்ள்ஸ் டீமில் வந்து குரூப்பிசம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள்லாம் வந்து எழுப்பப்பட்டது. அதில் கேர்ள்ஸ் டீமில் வந்து 6 பேர் கொண்ட குழு இருக்குது, 3 பேர் கொண்ட குழு இருக்குது அப்படின்லாம் வந்து சாச்சனா அவர்கள், அதுக்கப்புறம் சௌந்தர்யா அவர்கள்லாம் வந்து சொன்னவங்க தான். அன்சிதா இருக்காங்க, ஜாக்லின் இருக்காங்க, அதில் தர்ஷிகா இருக்காங்க, பவித்ரா இருக்காங்க, இவங்கெல்லாம் தான் ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்த ஆளுல வந்து பார்த்திங்கன்னா நம்ம சௌந்தர்யாவும் ஒரு ஆள். ஆனால் சௌந்தர்யா எப்படா இந்த கோவா கேங்குள்ளே வந்தாங்க அப்படின்னு நமக்கு வந்து தெரியல. சரி, இவங்க ஜாலியாக ஃபன் பண்ணுறது, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, இதெல்லாம் கூட நம்ம வந்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஜாலியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்க வந்து நிறைய முக்கியமான டெசிஷன்ஸில் வந்து தலையிட ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த தலையிடுறது தான் அது குருப்பிசமாக மாறுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா லாஸ்ட் வீக்கில் வந்து இந்த பொம்மை டாஸ்க் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வந்து நடைபெற்றது. அந்த டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா குரூப்பாக தான் சேர்ந்து வந்து விளையாடினாங்க. ஆனால் அந்த கோவா கேங் அமைஞ்சதும் அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் வச்சுக்கோங்களேன். இப்போ அது ஓகே, அது ஏற்றுக்கொள்ளும் அப்படி படியில் வந்து இருக்குது, அதனால ஓகே அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் இப்போ ஜெப்ரி அவர்கள் வந்து தலைவராக இருக்காப்புல. தலைவர் ஆகிறதுக்கு இவங்க நிறைய இன்புட்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. டேய் எப்படியாவது வந்து தலைவர் ஆகிடுறா, சாச்சனாவுக்கு வந்து விட்டு கொடுக்காரா, சாச்சனாவுக்கு விட்டு கொடுக்குற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தியாமே, அப்படிலாம் ஒன்றும் வேணாம், உனக்கே இந்த சான்ஸ் வந்து ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்து கிடச்சிருக்கு, ஸோ அதனால் அந்த சான்ஸை வந்து விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு மேனிப்புலேட்டிவாக சில விஷயங்களை பண்ணுறதா இருந்தாலும் ஜெப்ரி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து என்ன யோசிச்சார் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யோசிச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ அதில் போய் என்னடா அவனுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிக்குது, அதை சரியாக பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொன்னதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். பட் ஜெப்ரியோட மைண்டு என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டில் சாச்சனா அவர்கள் கேட்கும்போது விட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டில் இருந்தார் தலைவர் போட்டியில். அப்படி இல்லைன்னா இந்த நாமினேஷன் ப்ரீ பாஸாவது கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து அவர் இருந்தார். இந்த ஒரு விஷயத்தை வந்து ஜாக்லின் கிட்ட சொல்கிறாங்க. ஜாக்லின் வந்து ரயான், அதுக்கப்புறம் சௌந்தர்யா கிட்ட சொல்லும்போது சௌந்தர்யா மறுபடியும் போய் நைட்டு ஜெப்ரி கிட்ட உட்காந்து பேசி அவருடைய மைண்டை கழுவி அதுக்கப்புறம் ஜெப்ரி அவர்களே சரி ஓகே நான் உனக்காக வந்து நான் தலைவர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. ஸோ இப்போ அந்த தலைவர் போட்டி நடக்கும்போது கூட பயங்கரமாக கிளாப்ஸ் எல்லாம் பறக்குது, அப்படியே ஒரு மாதிரி வந்து எக்ஸைட் ஆகுறாங்க. சாச்சனா வந்து பாயிண்ட் எடுத்து அமைதியாக இருக்காங்க. அதே ஜெப்ரி பாயிண்ட் எடுத்தாருன்னா எகுறாங்க, குதிக்கிறாங்க, கத்துறாங்க, டே என்னடா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துருது. இப்போ குருபிசம் வேணாம் அப்படின்னு சொன்ன ஆட்களில் சௌந்தர்யாவும் ஒரு ஆள். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிச்சு பாருங்களேன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து அட்ரஸ் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். விஜய் சேதுபதி பண்ணுவாரா மாட்டாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மக்கள் பாராட்டுவாங்க, சில நேரங்களில் கொடுக்கணும், கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் வந்து பாராட்டுவாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் ஒருவேளை ஜெப்ரி அவர்கள் வந்து சாச்சனா அவர்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு விதமான டாக் வந்து வந்திருக்கும். ஒன்று வந்து சாச்சனாவுக்கு ஏன்டா கொடுத்த, அந்த குட்டி பிசாசை நாங்களே ஒவ்வொரு வாரமும் எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த பொண்ணுக்கு என்னடா தலைவர் பதவியை கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேள்வி கேட்டிருப்பாங்க. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் வந்து எப்படி யோசிச்சிருப்பாங்க அப்படின்னா, சாச்சனாவை ஓரம் கட்டிட்டு ஜெப்ரி பாரா வேறு லெவலில் இல்லை, எவ்வளோ மெச்சூரிட்டியாக நடந்துக்கிறான், சூப்பராக நடந்துக்கிறான், அந்த பொண்ணுக்காக பாரா தலைவர் பதவியை விட்டு கொடுத்தான் அப்படின்னு பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக வந்து இருந்திருக்கும். அது சரியாகவும் இருந்திருக்கும். பட் இப்போ வந்து ரெண்டுமே அவங்ககிட்ட இருக்குது. டாமினேஷன் ப்ரீ பாஸும் இருக்குது, தலைவரும் பதவியும் வந்து அவங்ககிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். So end of the day ஏதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இன்வேலிடாக தான் வந்து போக போகுது. ஸோ ஆனால் இப்போ ஜெப்ரி அவர்கள் தலைவராக இருக்கார். தலைவரானதுக்கப்புறம் அவருடைய நிர்வாக திறமை எப்படி இருக்க போகுது, அவருடைய ஆளுமையில் எப்படி இவங்கெல்லாம் வந்து என்னென்ன மாதிரியான சேஷ்டைகள் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். பட் எனிஹவ் நான் சொல்ல வந்தது ஒரே ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், சிம்பிளான ஒரு விஷயம். இவங்க கேங் அமைச்சு சில விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. அது வந்து மற்ற கண்டஸ்டன்ட் வந்து டாமினேஷனை வந்து உருவாக்குது. சொல்லப்போனால் மற்றவங்க வந்து பயப்படக்கூட செய்வாங்க. இப்போ வந்து ஒருத்தர் வந்து அந்த கேங்கில் வந்து தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா கோவா கேங்கில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து கேள்வி கேட்குற மாதிரி வந்து ஆகிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் யோசிப்பாங்க, ஐயோ நம்ம இவங்களை போய் தொட்டோம் அப்படின்னா இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயம் ஜெப்ரிக்கு வந்து மைனஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த கேங்கில் வந்து பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக சௌந்தர்யா இருக்காங்க, அப்புறம் ஜெப்ரி இருக்காப்புல, ஜாக்லின் இருக்காங்க. ஏன் பாசிட்டிவாக இருக்காங்கன்னா அவங்களாம் இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணுறாங்கப்பா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் வந்து ஆல்ரெடி இருக்குது. சௌந்தர்யாவுக்கு ஒரு தனி ஃபேன் பேசஸ் வந்து இருக்குது, அவங்க வந்து இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்குது. அதே மாதிரி ஜாக்லினுக்கும் வந்து இருந்துட்டு இருக்குது, அதே மாதிரி ஜெப்ரிக்கும் இருக்குது, ரயானுக்கும் அவ்வளோ ஒன்றும் பெருசாக வந்து இல்லை. ஸோ இதெல்லாம் இவங்களே ஸ்பாயில் பண்ணிப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு மனநிலை உருவாகிறது. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் சீசனில் ஒரு ரெஃபரன்ஸ் வந்து நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். பூர்ணிமா நல்லா கேம் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க, சூப்பராக அட்டகாசமாக பண்ணிட்டு இருந்தாங்க. செகண்ட் வீக்லலாம் பட்டையை கிளப்பிட்டு இருந்தாங்க. சொல்லப்போனால் கமல் சார்லாம் பயங்கர அப்ளாஸ் கொடுத்தாரு. ஏன்னா கிச்சன் டீமுக்கு வந்து அந்த சேரெல்லாம் போட்டு எது வந்தாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய தலைமையில் நான் இதை வந்து கொடுக்குவேன் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுருந்தாங்க. உட்கார்ந்து சமைங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்காக பயங்கர அப்ளாஸ் எல்லாம் வந்து கிடைச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து Maya and co and gang எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேர்ந்ததுக்கப்புறம் அவங்களுடைய கேம் மொத்தமே ஸ்பாயில் ஆகிடுச்சு. ஸ்பாயில் ஆனது மட்டும் இல்லாமல் மக்கள்கிட்ட அவ்வளோ கெட்ட பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ அந்த விதத்தில் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி இவங்களா இவங்களுடைய பேரை வந்து கெடுத்துப்பாங்களோ, கேங் அமைச்சு அதுக்கப்புறம் யாராவது ஒரு ஆளை வந்து சண்டை போட்டு அந்த சண்டை போடும்போது இந்த கேங்கை மொத்தமே போய் சண்டை போட்டு மொத்தமாக இவங்க மேலே இருக்கக்கூடிய இமேஜஸ் எல்லாம் உடச்சிப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ள வந்து இருக்குது. நான் எதுக்காக பேசுகிறேன்னா ஜெப்ரிக்காக தான் வந்து பேசுகிறேன். ஜெப்ரி நல்ல பிளேயர், இண்டிவிஜுவலான ஒரு பிளேயர், அவங்களாம் டாப் 5ல் வரக்கூடிய ஒரு ஆள். ஆனால் இந்த மாதிரி கேங் போட்டுக்கிட்டு அவங்களோட இண்டிவிஜுவலோடைய கேமை ஸ்பாயில் பண்ணிப்பானோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ளே வந்து இருக்குது. அப்புறம் இன்றைக்கான செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. தர்ஷிகா அண்ட் பவித்ரா ரெண்டு பேருமே வந்து பேசியிருக்காங்க. தர்ஷிகா அவர்கள் வந்து ஜாக்லினை பற்றி போட்டு உடச்சிட்டாங்க. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொருத்தர் கூட நீ வந்து கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்க, இப்போ என்ன நீ கேங் அமைச்சு வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பட்டுன்னு போட்டு உடைக்கிறாங்க நாமினேஷனில். இதுக்கு வந்து ஜாக்லினுடைய பதில் என்னவா இருக்குன்னா, நீ தான் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்க, வெளியில தான் உனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாண்ட் இருக்குது, குரூப்பெல்லாம் வந்து இருக்குது, நீ வந்து என்ன சொல்கிறியா குரூப்பை பற்றி அப்படின்ற ஒரு பேச்சு வந்து வருது. இந்த குரூப்போட பேச்சு எங்கேருந்து வருதுன்னா இந்த கேங்குனால தான் வந்து வருது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதுக்கப்புறம் பவித்ராவில் நான் வேணும்னு தான் அடித்தேன், வேணும்னு தான் நாமினேட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த அந்த டிஸ்கஷனே வந்து பாருங்களேன், இவங்களை வந்து அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து இவங்க எல்லாருமே சேர்த்து பேசி வச்சுட்டு பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து தப்பாக போர்ட்ரேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா? பவித்ராவும் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ என்ன 4 கைத்தட்டல் வருது, 4 பேர் சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்றதுனால நீ என்ன வேணாலும் பேசுவ, என்ன வேணாலும் செய்வ அப்படின்னா அதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பவித்ரா ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே ஓரளவுக்கு ஒஸ்ட்டு தான். பவித்ராவும் சரி தர்ஷிகாவும் சரி, ரெண்டு பேருடைய மனநிலையும் ஒரே மாதிரி இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பேரும் பேசுகிறதும் ஒரே மாதிரி தான் வந்து பேசுகிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் பேசுனாவே எனக்கு செம்ம காண்டாக இருக்கும். But end of the day இந்த குரூப்பிசம் ஒழிக்கப்படணும் அப்படிங்கிறதான் என்னுடைய நோக்கமாக வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இல்லைன்னா நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் வெளியே வராமல் அவங்களுக்கு அவங்களே வந்து சப்போர்ட்டிவாக இருந்துக்கிட்டு தேவையில்லாத சில வேலைகளை பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற யோசனை வந்து இருக்குது. இதுக்கு இன்னொரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெப்ரி தலைவர் ஆனதுக்கப்புறம் இந்த கோவா கேங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டு குக்கிங் டீமில் போடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே முன் வந்தாங்க. நாங்கள் வந்து குக்கிங் டீம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாப்புல, குக்கிங் டீம் எல்லாம் வேணாம், க்ளீனிங் டீம் போங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஏன்னா க்ளீனிங் டீமில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் வேலை, ஒட்டுமொத்த பேரையும் சேர்த்து அங்கே போடுறாங்க. ஸோ இப்போ கேமோட ஸ்ட்ராட்டஜி என்னன்றது இவங்களுக்கு ஈஸியாக வந்து தெரிஞ்சிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்துப்பாங்க. அப்படிலாம் இருந்தாக்கா எப்படி கேம் வந்து இம்ப்ரூவைஸ் ஆகும்? அதே மாதிரி ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒரே ஒரு இண்டிவிஜுவல் கேம் பிளேயர் கிடைக்கிறாங்க அப்படின்னா அவனை போட்டு அடிக்கணும்னு நினைப்பாங்க. தெரிலப்பா, இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு வந்து தெரில. ஸோ இது வந்து ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் சொல்கிறேன். ஸோ புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க, புரியாதவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.